ரொம்ப ஃபாஸ்ட்டாக, ரொம்ப சடுதியில் அப்படின்னுவாங்களா தமிழ், அது மாதிரி பல விஷயங்கள் நடந்தேறிக்கிட்டே இருக்கு. யார் யாருக்கு நண்பன், யார் யாருக்கு எதிரி, இந்தியாவை தவிர இந்தியா வந்து அந்த மாதிரி யாரையுமே இது பண்ணுறது கிடையாது. இப்போ நம்ம வந்து இன்னொரு முக்கியமான விஷயம், நேற்று வந்து எப்படி அமெரிக்காவினுடைய அதிகாரிகள் வந்து அந்த டிஃபென்ஸ் இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சியிலிருந்து அவங்க வந்திருந்தாங்களோ, அலெக்சாண்ட்ரியா ஸ்ட்ரைக்கர், அவங்க வந்து டாக்கால வந்து இறங்கியிருக்காங்கன்றத பார்த்து இப்போ இன்னொரு அதிர்ச்சி தகக்கூடிய விஷயம் நடந்திருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சைனாவிலிருந்து ஒரு டீம் வந்திருக்காங்க. எந்த இடத்துல வந்து சர்வேலாம் செய்ய ஆரம்பிச்சிருக்காங்கன்னா, லால் முனிர்ஹாத் அப்படிங்கிற இடத்துல. இதை பற்றி நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோவில் கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். இப்போ இன்னும் ஃபர்தராக பல விஷயங்கள் ரொம்ப ஃபாஸ்ட்டாக நடக்குது. இந்த லால் முனிர்ஹாத் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வடகிழக்கு பகுதியில் இருக்குது. இந்தியாவினுடைய பார்டர் பக்கத்தில் இருக்கு. அதாவது ஒரு 12லேருந்து 15 கிலோமீட்டர் இந்தியாவுக்கும் பங்களாதேஷுக்கும் இருக்கக்கூடிய இன்டர்நேஷ்னல் பார்டர் பக்கத்தில் இது இருக்கு. இந்த வெஸ்ட் பெங்காலில் பார்த்தீங்கன்னா கூச் பெஹார், ஜல்பைகுரி அப்படிங்கிற சில இடங்கள்லாம் இருக்கும், சிட்டிலாம் இருக்கும். அதுக்கு பக்கத்துல தான் இது இருக்கு. அதே மாதிரி பங்களாதேஷ்ல பார்த்தீங்கன்னா ராங்பூர் அப்படிங்கிற அதுக்கு பக்கத்துல இருக்கு. சரி, இது வந்து இதை விட இன்னொரு முக்கியமான இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மேப்ல பார்த்தீங்கன்னா பங்களாதேஷ் மேலே இருக்கும், இந்த பக்கம் லெஃப்டில் வந்து வெஸ்ட் பெங்கால், ரைட்டில் வந்து அசாம் மற்ற மாநிலங்கள், மேலே வந்து ஒரு சின்ன சிக்கன் நெக், அதாவது சிலிகுரி காரிடார் அப்படின்னு சொல்லுவாங்க. அது பார்த்தீங்கன்னா இந்த tri junction, Nepal, Bhutan, India, Bangladesh, இதுக்கு நல்ல அதில் வந்து ட்ரை நேபாள் எடுத்துருங்க, பூட்டான், இந்தியா, பங்களாதேஷுக்கு ட்ரை ஜங்ஷன் அப்படின்வாங்க. நேபாளும் அதில் இருக்கும். ரொம்ப சின்னதாக ஒரு அந்த சிலிகுரி காரிடாரினுடைய அகலம் இருக்கு இல்லைங்களா, அது வந்து ஒரு 20லேருந்து 22 கிலோமீட்டர் தான் அகலம், ரொம்ப சின்னது அது. அது மாதிரி இருக்க ஒரு சுச்சுவேஷன். அது வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராட்டஜிக்கலி ரொம்ப இம்பார்ட்டன்ட் இந்தியாவை பொறுத்த வரைக்கும். ஏன்னா அந்த சிலிகுரி காரிடார் சிக்கன் நெக்கு தான் இந்தியாவினுடைய மெயின் லேண்டையும் நார்த் ஈஸ்ட் ஸ்டேட்டையும் இணைக்கக்கூடிய ஒரு தரை மார்க்கமான வழி, வேற ஒன்றும் கிடையாது. அது ஒன்று தான் முக்கியமான இடம். சரி, இப்போ இந்த லால் முனிர்ஹாத் வந்து அந்த சிக்கன் இதுல இருந்து கிட்டத்தட்ட ஒரு 130லேருந்து 140 கிலோமீட்டர் இந்த லால் முனிர்ஹாத் இருக்கு. இங்க இந்த லால் முனிர்ஹாத் எதனால ரொம்ப இப்போ வந்து முக்கியத்துவம் வாய்ந்ததாக படுகிறது, பேசப்படுகிறது, அங்கே என்னென்ன நடக்குது என்னங்கிறது தான் இந்த வீடியோல உங்களோட ஷேர் பண்ணுறேன். சைனாவோட டீம் வந்துட்டாங்க. அந்த லால் முனிர்ஹாத்ல வந்து ஒரு ஏர் பேஸ் இருக்கு. இது வந்து 1935 வந்து இங்கிலாந்து நாட்டினர் இங்க ஆண்டுகிட்டு இருந்த போது அவங்களால அமைக்கப்பட்ட ஏர் பேஸ், விமான தளம், ரன்வே எல்லாம் இருந்தது. இரண்டாம் உலகப் போர்ல இந்த விமான தளத்தை மிகப்பெரிய அளவுல பயன்பாட்டுக்கு எடுத்துக்கிட்டாங்க ஆங்கிலேயர்கள், அதை எடுத்து செஞ்சாங்க. அது பாட்டுக்கு. அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா 1947ல இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்சது. அதே மாதிரி பாகிஸ்தான் பிரிஞ்சு போனாங்க, வெஸ்ட் பாகிஸ்தான், ஈஸ்ட் பாகிஸ்தான். அப்ப இந்த லால் முனிர்ஹாத்தினுடைய ஆங்கிலேயர்களால் கட்டப்பட்ட ஏர் பேஸ் இருக்கு இல்லையா, விமான தளம், அதை வந்து பாகிஸ்தான் என்ன பண்ணிட்டாங்கன்னா பயணிகள் விமான நிலையம் மாதிரி, விமான தளம் மாதிரி மாத்திட்டாங்க. 4 கிலோமீட்டர் ரன்வே, அவ்வளோ லெங்க்த்து இருக்கும், நீளமான ரன்வே. அது தவிர கிட்டத்தட்ட 1200 1300 ஏக்கர் நிலம் அந்த விமான தளத்தினுடைய இடத்துல. அதை விட இன்னொரு முக்கியமான அருமையான டார்மேக்லாம் இருக்கு. டார்மேக்னது விமான தளம், அந்த ஓடுதளம், பார்க் பண்றது, விமானத்தை வந்து கொண்டு வந்து ஹேங்கர்ல நிறுத்துறது எல்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து இருக்குது கொஞ்சம். ஆனால் காலப்போக்கில் அது வந்து ஜாஸ்தி. அதுக்கப்புறம் பங்களாதேஷ் தனியாக பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா அதில் யாரும் அட்டென்ஷன் ஒன்றும் கொடுக்கல. அது அப்படியே ஒரு மாதிரி செதஞ்சு போன மாதிரி ஆயிடுச்சு. இப்போ சைனா வந்து அதை முன்னெடுத்திருக்காங்க. அதை என்ன செய்ய போறாங்கன்னா, அது ஒரு விமான தளமாக கொண்டு வர போறாங்க. கண்டிப்பாக அது வரும். இந்த விமான தளமாக அதை கொண்டு வந்ததுக்கு அப்புறமா சைனா வந்து அந்த இடத்துல ஆக்குபை பண்ண போறாங்க. இது ஒரு ப்ரிலிமினரி இன்ஃபர்மேஷனாக நமக்கு தெரிய வரும். இதுக்காக தான் பல முறை வந்து muhammad yunus, பங்களாதேஷினுடைய தற்காலிக அதிபர் வந்து அடிக்கடி சைனாவை போயிட்டு ஷி ஜின்பிங்கை பார்த்துட்டு வந்திருக்காரு. இதுக்கு நடுவில் அவங்க ஒன்றும் உதவி செய்யலை அப்படின்னு உடனே நான் போன வீடியோவில் சொன்ன மாதிரி அமெரிக்கா பக்கம் சாஞ்சார். அமெரிக்கா டாக்காவில் வந்து உட்காந்துருக்காங்க. அவங்களுடைய ஆட்கள்லாம் வந்து உட்காந்துருக்காங்க. மிகப்பெரிய அளவிலான கார்கோ வரப்போகுது, பேரழிவை உண்டாக்கக்கூடிய வெப்பன்ஸ் அதெல்லாம் வருது. அதெல்லாம் இந்த மியான்மாரில் இருக்கக்கூடிய ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ், அரக்கன் ஆர்மி போனவங்களுக்கு கொடுக்க போறாங்க. இது ஒரு பக்கம் நடந்திருக்கு. இன்னொரு பக்கம் இது பங்களாதேஷால சைனாவை ஏன் விட முடியல அப்படின்னா பல விதமான அக்ரிமெண்ட் ஏற்கனவே போட்டிருக்காங்க. இப்போ வந்து muhammad yunus என்ன சொல்றாருன்னா ரெண்டு முக்கியமான பாயிண்ட் சொல்றாரு. 5 ஏர்போர்ட்டை நான் வந்து திருப்பி ரிவைவ், அதாவது மீட்டெடுத்து அதை கொண்டு வர போறேன். அதனால பொருளாதாரம் வளர்ச்சி அடையும். இந்தியா மூலமா பல விதமான கட்டுப்பாடுகள் எல்லா இதுவும் பண்ணிட்டாங்க. ஒன்லி வந்து மும்பை மற்றும் கல்கட்டா அந்த போர்ட்ல இருந்து மட்டும்தான் வந்து பங்களாதேஷால ஏதோ ஏற்றுமதியோ இறக்குமதியோ செய்ய முடியும். தரை மார்க்கமான எல்லாமே அடைக்கப்பட்டு, அதை தவிர பங்களாதேஷுக்கும் இந்தியாவுக்கும் இருக்கக்கூடிய அஃபீஷியலா அன்அஃபீஷியலா அவங்க வந்து வேலியை உடச்சிக்கிட்டு உள்ள பூந்து வருவாங்க, அது வேற விஷயம். இங்க வந்து சேர்ந்துருவாங்க, அது வேற விஷயம். ஆனால் அஃபீஷியலா பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய கேட் அது எல்லாத்தையுமே மூடியாச்சு. பங்களாதேஷ் பார்டருக்கும் இந்தியாவினுடைய பார்டருக்கும் கிழக்கு எல்லையும் சரி மேற்கு எல்லையிலையும் சரி எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக மூடிட்டாங்க. நோ டிரான்ஸ்போர்ட்டேஷன் நத்திங் அப்படின்னு கவர்மெண்ட்டு இந்தியா வந்து அறிவிச்சிட்டாங்க. இது ஒரு பக்கம். எந்தெந்த ஏர்போர்ட்டு அதனால இப்போ என்ன ஆயிருக்குன்னா பங்களாதேஷ் வந்து பல விதத்தில் பாதிப்புக்குள்ளாயிருக்கு. அவங்களுடைய வர்த்தகம் பொருளாதாரம் எல்லாமே அடிபட்டு போயிருக்கு. அதனால என்ன பண்ண போறாங்கன்னா, சரி இப்போ இல்லாட்டாலும் பிற்காலத்தில் உதவுமேன்னு சொல்லிட்டு ஒரு 5 ஏர்போர்ட்டை வந்து சைனாவின் உதவியோட மீட்டெடுத்து அதை வந்து ஒரு பொருளாதார வளர்ச்சிக்காக முன்னெடுக்கிறதுக்கான திட்டங்களை வகுத்துட்டு இருக்காரு. எந்தெந்த ஏர்போர்ட் அப்படின்னா இஷ்வார்டி ஒன்று, அதுக்கப்புறம் தாக்கூர் காவ், அதுக்கப்புறம் ஷம்ஷேர் நகர், அதுக்கப்புறம் கொனிலா, அதுக்கடுத்து அதுக்கப்புறமா வந்து போக்ரா. இந்த 5. இதை தவிர தான் இந்த லால் முனிர்காட். இந்த 5 விமான தளங்கள் வந்து எல்லாத்தையுமே பேசஞ்சர் ஓரியன்டு கொஞ்சம் டிஃபென்ஸுக்கு வச்சுப்பாங்க. ஆனால் லால் முனிர்காத் வந்து முழுக்க முழுக்க டிஃபென்ஸ் சார்ந்ததாக தான் இருக்கும்.
விமானப்படைக்காகவே தனியாக ஏற்படுத்தப்பட்டது. சரி, இது மாதிரி ஒரு முன்னெடுப்பு எடுத்துருக்காங்க. இரண்டாவதா வந்து என்ன சொல்றாருன்னா, முகமது யூனுஸ்க்கு வந்து எப்படியாவது பங்களாதேஷை வந்து இந்தியன் சப்கான்டினென்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ரீஜன்ல ஒரு தானும் ஒரு மதிக்கக்கூடிய ஆளுமை மிக இருக்கக்கூடிய ஒரு நாடாக வளரணும் அப்படிங்கிறது அவருடைய ஆசை. இந்த மாதிரி ஆசைப்படுறதுல தப்பு கிடையாது. ஆனா தகுடு தத்தம் பண்றதுதான் தப்பு, அதுதான் தப்பு. சரி, தகுடு தத்தம், பித்தலாட்டம், இன்னொரு நாட்டுக்கு எதுக்காக வஞ்சம், வஞ்சகம், இதெல்லாம் செய்யறது தான் தப்பு. அப்படிதான் நம்ம எடுத்துக்கணும். சரி, இப்ப வந்து இன்னொரு விஷயம் என்னன்னா, சைனா வந்து என்னென்ன மாதிரிலாம் இந்த பங்களாதேஷை விட்டு போக முடியாதபடி சில முன்னெடுப்புகளை செஞ்சிருக்காங்க. ராங்பூர் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கிட்ட வந்து அவங்க வந்து ஒரு பலவிதமான தொழிற்கூடங்களை ஆரம்பிச்சிருக்காங்க, தொழிற்சாலைகளை நிர்மாணிச்சிருக்காங்க, பலவித பொருட்கள் அங்கே உற்பத்தி ஆகுது. அது என்ன ஆகுது ஏதாகுதுங்கிறத டீட்டெயில்ஸ் மட்டும் தெரியாது. ஆனால் தொழிற்சாலைகள் இருக்கு, சில தொழிற்சாலைகள் இருக்கு. அதை வந்து பத்தி பேசும்போது பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்களே என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவங்க தனியா ஒரு சேட்டிலைட் டவுன் மாதிரி ரங்பூரை சுத்தி பண்ணிட்டாங்க, அமைச்சிட்டாங்க. அங்க வந்து அந்த தொழிற்சாலைகள்லயும் அந்த சேட்டிலைட் டவுன்லயும் சீனர்கள் மட்டுமே தான் வசிக்கிறாங்க. கடைநிலை ஊழியர்கள்ல இருந்து டாப் லெவல் வரைக்கும் எல்லாமே சீனர்கள் தான். மருந்துக்கு கூட ஒரே ஒரு பங்களாதேஷி கூட அங்க வேலை செய்யறது கிடையாது, அவங்களுக்கு வேலை கிடையாது. எந்த விதத்துல பங்களாதேஷனுடைய பொருளாதாரம் இதனால முன்னேறும்? எல்லாமே சீனாவுக்கு தான் போகுது அப்படிங்கிற மாதிரி மேட் இன் பங்களாதேஷ்னு போட்டு போகும். இதுலதான் வந்து உள்குத்து என்ன இருக்குன்னா, பல நாடுகள் என்ன நினைப்பாங்கன்னா, ஓஹோ இது வந்து சீன தயாரிப்பு இல்லை, அதனால நம்ம ரிஜெக்ட் பண்ண வேணாம், பங்களாதேஷ் தயாரிப்பு அது ஒரு மிக மிக தரத்துல வந்து, அதாவது பொருளாதாரத்துல கீழ்நிலையில இருக்கக்கூடிய நாடு, அதுக்கு உதவி செய்யணும்னு மேற்கத்திய நாடுகள் அவங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கும். ஆனா பண்றது ஃபுல்லும் சைனா. இப்பெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா மேட் இன் சைனான்னு வர்றதில்லை, மேட் இன் பிஆர்சி அப்படின்னு தான் போடுறாங்க. அது என்னது PRC? People's Republic of China. மாத்தி மாத்தி உலகத்தை ஏமாத்திக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். இதே மாதிரிதான் பாகிஸ்தான்லயும் பலவிதமான இன்வெஸ்ட்மெண்ட், முக்கியமான இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா சைனா பாகிஸ்தான் எக்கனாமிக்ஸ் காரிடார், அதுக்கப்புறம் இந்த குவதார் போர்ட், அதுக்கப்புறம் ஒரு ஏர்போர்ட், இதெல்லாம் நிறைய அங்க செஞ்சிருக்காங்க. ஏகப்பட்ட இன்வெஸ்ட்மெண்ட். ஆனா ஒண்ணுமே சரியில்லை, எல்லாமே லாஸ் ஆகும். கிட்டத்தட்ட அவங்க எஸ்டிமேட் என்ன சொல்றாங்கன்னா, $75 பில்லியன் இருந்து $100 பில்லியன் வரைக்கும் சைனாவுக்கு பாகிஸ்தான் உடைஞ்சா நஷ்டமாகுன்றது. இப்ப பங்களாதேஷ் அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நிறைய இன்வெஸ்ட்மெண்ட். ஸோ இது ஒரு பக்கம். ஸோ இதனால என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சைனா வந்து இந்த லால் முனீர்ஹாத் ஏர்பேஸை டெவலப் பண்ணி ஒரு விமானப்படைக்கான ஒரு நல்ல தளமாக அமைக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து சர்வேலாம் பண்ணியிருக்காங்க. இதுல என்ன வேடிக்கை அப்படின்னா, சைனால இருந்து மட்டும் இந்த வல்லுநர்கள் வந்து இதை சர்வே பண்ணல, பாகிஸ்தான்ல இருந்து கூட சில பேர் வந்திருக்காங்க. அந்த இதுல வந்து யாரு மாதிரி ஆள் வந்திருக்காங்கன்னா, சைனா வந்து பாகிஸ்தான்ல இருக்கிற ஒரு கம்பெனி, கட்டுமானங்கள் செய்யக்கூடிய கம்பெனிக்கு சப்கான்ட்ராக்டா கொடுக்க போறாங்க இந்த இடத்த. இந்த கட்டுமானத்தெல்லாம் இந்த லால் முனிர்ஹாத்துல செய்ய போறதெல்லாம் அவங்களையும் கூட்டிட்டு வந்திருக்காங்க. அவங்களும் வந்து சர்வே பண்ணிருக்காங்க. அதுல சில உளவாளிகளும் இருந்திருக்காங்க அப்படிங்கிறதையும், ஏன்னா எல்லா டீட்டெயிலும் நாளைக்கு பாகிஸ்தான் ஆர்மிக்கும் போய் சேரணும் இல்லையா? இந்த இடம் எங்க இருக்கு, எப்படி இருக்கு, என்னென்ன செய்ய போறாங்க, என்னென்ன வசதிகள்லாம் இருக்குன்னு எல்லாமே தெரியணும். சைனா எவ்வளவு இன்வெஸ்ட் பண்றாங்க எல்லாமே தெரியணும். உளவாளிகளும் இருந்திருக்காங்க. ஸோ இப்போ அந்த இடத்துல வந்து இருக்காங்க. ஸோ இதை வந்து சப்கான்ட்ராக்ட் மாதிரி பாகிஸ்தானுக்கு தான் சைனா கொடுக்க போவதாக ஒரு மாதிரி முடிவாயிடுச்சு அப்படின்றத சொல்றாங்க. சரி, இப்ப பாகிஸ்தானுடைய கட்டுமான கம்பெனி வந்து பங்களாதேஷ்ல லால் முனிர்ஹாத் ஏர் பேஸ மிலிட்டரி சார்ந்ததை ஏற்படுத்தினாங்கன்னா, செஞ்சாங்கன்னா, அதுல வெறும் ஒர்க்கர்ஸ் மட்டுமா வருவாங்க? கிடையவே கிடையாது. கண்டிப்பா அதுல உளவாளிகள் இருப்பாங்க. அந்த லால் முனிர்ஹாத்ல இருந்து நான் என்ன சொன்னேன் உங்களுக்கு, 15 கிலோமீட்டர் தான் இந்த ஜல்பைகுரி, அந்த மாதிரி கூச் பெகார். கூச் பெகார் பத்தி ஒரு சின்ன ஒரு தகவல் சொல்றேன். கூச் பெகார் டிராஃபின்னு ஒன்று இருக்கு ஃபுட்பால்ல, ரொம்ப ஃபேமஸ் ட்ராஃபி அது. ஏன்னா வெஸ்ட் பெங்கால், சிக்கிம் இங்கெல்லாம் வந்து பிரமாதமா ஃபுட்பால் டீம்ஸ் இருக்கும். மோகன் பகான்லாம் ரொம்ப பெரிய பிரமாதமான டீம். சரி, இப்போ கம்மிங் டு இந்த பாயிண்ட்டுக்கு வந்துருவோம் நம்ம. ஸோ இப்போ அதுல வந்து பக்கத்துலேயே இருக்கிறதுனால ரொம்ப, அதுவும் போரஸ் பார்டர், ஈஸியா உள்ள போயிட்டு வெளியில வருவாங்க. வெஸ்ட் பெங்கால்ல இப்ப இருக்கிற அரசு கண்டுக்கும் கண்டுக்க. இங்க வந்து ஒரே ஒரு விஷயம் மட்டும், இன்னொரு சைடு ஸ்டெப்பா ஒரு விஷயம் சொல்லிடுறேன். யூசுப் பட்டான் குஜராத்தை சேர்ந்தவர். அவர் வந்து காங்கிரசினுடைய முன்னாள் லோக்சபா தலைவர், அப்போசிஷன் தலைவர் அதிர் ரஞ்சன் சௌத்ரியை தோக்கடிச்சு ஜெயிச்சார் வெஸ்ட் பெங்கால்ல. அவரை வந்து இந்த வெளிநாட்டு குழு அனுப்ப போறாங்க இந்தியாவிலிருந்து. இந்த பஹல்காம் நிகழ்வு மற்றும் அதுக்கு தொடர்ந்து நடந்த இந்தியா பாகிஸ்தான் நிகழ்வுகளுக்கெல்லாம் சசி தரூர் தலைமையில போறாங்க. அதை பத்தி கூட ஒரு வீடியோ போடலாம், நிறைய விஷயம் இருக்கு. அந்த சசி தரூர் தலைமையில போறாங்க. அதுல வந்து இவர் இந்த யூசுப் பட்டான், இவர் முன்னாள் கிரிக்கெட் வீரர் வேற, ஆட்டக்காரர். இங்க ஜெயிச்சதுக்கு அப்புறம் இவர் டிஎம்சியை ரெப்ரசன்ட் பண்றாரு, திரிணாமுல் காங்கிரஸ். ஓகே, இப்ப வந்து திரிணாமுல் காங்கிரஸ் வந்து அவர் அனுப்ப முடியாதுன்னு அவரும் உடனே விட்ரா பண்ணிட்டாரு. அந்த டூருக்கு அவர் போக போறதில்ல. என்ன பாருங்களேன், அரே ஐயா, வெளியில போய் பல நாடுகளுக்கு பல டீம்கள் போறாங்க, போய் நம்ம நாட்டினுடைய நிலைமைய எடுத்து சொல்லுங்க அப்படின்னா நான் போக மாட்டேன். எதனால அப்படின்னா அந்த மைனாரிட்டி ஓட்டு தான் காரணம். இவர் போய் அங்க ஏதாவது சொல்லிடுவாரு, ஏன்னா இவர் இஸ்லாமியர் வேற, அவர் ஏதாவது வந்து இந்தியாவுக்கு ஆதரவா பேசினா இங்க இருக்கிற இஸ்லாமியர்கள், அதுவும் திரிணாமுல் காங்கிரஸுக்கு ஓட்டு கம்மி ஆயிடும். இந்த மாதிரி ஒரு மென்டாலிட்டி. சரி, அது ஒரு பக்கம். இப்ப அடுத்ததா வந்தோம்னா இது மாதிரி வந்து அவங்க என்ன செய்யலாம் அப்படின்னா, அந்த இடத்துல ஒரு ஏர்பேஸ் வந்துருச்சு. சைனாவுக்கு என்னென்னலாம் தெரியும், அந்த சிலிகுரி காரிடார் வழியா, சிக்கன் நெக் வழியா இந்தியாவின் மெயின்லேண்ட்ல இருந்து நார்த் ஈஸ்டுக்கு போகக்கூடிய போக்குவரத்து எல்லாமே கண்காணிக்கப்படும். சில சமயத்துல சங்கடங்களை உருவாக்க முடியும். அது வந்து சாதாரண சிவிலியன் போக்குவரத்தா இல்ல டிஃபென்ஸ் போக்குவரத்தா, இராணுவ தளவாடங்கள் என்னென்ன போகுது, எத்தனை இராணுவ டீம் போகுது, யார் போறாங்க, என்ன எல்லா விஷயங்களுமே அவங்க தரோவா கண்காணிச்சு தங்களுக்கு அதை சாதகமா யூஸ் பண்ண முடியும். ஆக மொத்தம் இந்த லால் முனிர்ஹாத் ஏர்பேஸ் சைனாவினுடைய கையில போய் வந்துச்சு, அவங்களும் அங்க வந்து உக்காந்துட்டாங்கன்னா கண்டிப்பாக இந்தியாவுக்கு இது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக மாறும். இது ஒரு ஆபத்து தான். ஆபத்து அப்படின்னா என்னன்னா, தலைக்கு மேல தொங்கிக்கிட்டு இருக்கிற கத்தி. எந்நேரம் எந்த நேரம் அவங்க அந்த இடத்த பிளாக் பண்ணுவாங்க, எந்த நேரத்துல தகராறு பண்ணுவாங்க, அது வந்து சொல்ல முடியாத ஒரு நிரந்தரமற்ற ஒரு தன்மை. அது எப்ப பார்த்தாலும் ஏதாவது பிரச்சனை வந்துகிட்டு இருக்கும். வேவு பார்க்கறதும் உளவு பார்க்கறதும் அதிகமாகும். அதே மாதிரி பாகிஸ்தான் தான் கட்டுமானம் செய்ய போறாங்கன்னும் போது, அங்க இருக்கிற சப்கான்ட்ராக்ட் போது அது இன்னும் அந்த மாதிரி சாத்தியக்கூறுகளை அதிகரிக்கத்தான் செய்யும். நமக்கு பிரச்சனை அதிகமாகும் அப்படிங்கிறது புரிஞ்சிச்சு. சரி, இதை தடுக்க முடியாதான்னா, ஒரு நாட்டினுடைய இறையாண்மைப்படி அந்த நாடு தன்னுடைய இடத்துல ஒரு ஏர் பேஸ் அமைக்கிறதோ இல்லை ஒரு ஏர்போர்ட், பேசஞ்சர் ஏர்போர்ட் வைக்கிறதோ அதை வந்து அடுத்த நாடுகள் தவிர்க்க முடியாது. ஆனா என்ன செய்யலாம் அப்படின்னா, இப்ப பாகிஸ்தான் வந்து அங்க உட்காந்துருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. இப்ப நமக்குமே கஜகிஸ்தான்ல வந்து இருக்கு, நம்மளுடைய பிஓகேக்கு மேல ஒரு ஓகே, அங்க வந்து நம்ம வச்சிருக்கோம், ஒரு ஏர் பேஸ் மாதிரி வச்சிருக்கோம், அதை யூஸ் பண்றோம். அது ஆக்சுவலா ரஷ்யாவோடது நமக்கு கொடுத்துருக்காங்க. இன்னொரு ஏர் பேஸ் இதே மாதிரி தான் ஆப்கானிஸ்தான்ல பக்ராம் ஏர் பேஸ்ன்னு இருக்கு. அதை பத்தின கூட டீட்டெயில்ஸ் எடுத்து வச்சிருக்கேன், சொல்றேன் உங்ககிட்ட. பக்ராம் அப்படின்னு ஒரு பக்ராம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, முன்னாடி காலத்துல இருந்தது அது ராம். அந்த இடத்துல இருக்கிற ஏர் பேஸை கூட இந்தியா வந்து ஆப்கானிஸ்தான்ல ஆட்சியில இருக்கவங்க கூட நெகோஷியேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த ஏர்போர்ட்டை வந்து எங்களுக்கு ஒரு ஏர் பேஸ் மாதிரி கொடுங்க, நாங்க வந்து எல்லா உதவியும் செய்யறோம் அப்படிங்கிற மாதிரி. அதுக்கு 3 பேர் போட்டி போட்டுக்கிட்டு இருக்காங்க. சைனா, அதுக்கப்புறம் இந்தியா, அதுக்கப்புறம் பாகிஸ்தான். பாகிஸ்தான் கிட்ட ஒன்றும் கிடையாது. ஆனா மெயின் போட்டி யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா சைனாவுக்கும் இந்தியாவுக்கும் அந்த பக்ராம் ஏர்போர்ட்டை எடுத்துக்கிறதுக்குல போட்டி நிலவிட்டு இருக்கு. இப்ப அடுத்தது, சரி இதெல்லாம் இப்படி இருக்கு சார், இந்தியா என்ன செஞ்சிருக்காங்க, அதைத்தான் இப்ப மிக முக்கியமான இதுவா உங்ககிட்ட சொல்ல போறேன். இந்தியாவின் முன்னெடுப்பு என்னென்ன மாதிரிலாம் தயார் நிலைமைக்கு தன்னை சரி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். முதல்ல வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, டிஃபென்ஸ் ப்ரிப்பேர்ட்னஸ் அப்படின்னு சொல்லுவாங்களா, அதை பண்ணிட்டாங்க. எந்த மாதிரி டிஃபென்ஸ் ப்ரிப்பேர்ட்னஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் முன்னாடியே ஒரு வீடியோல சொல்லியிருக்கேன். தீஸ்தா பிரகார் அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய தீஸ்தா ஃபீல்டு ஃபயரிங் ரேஞ்சில் பல விதமான மிலிட்டரி ட்ரில்ஸ், ப்ராக்டிசஸ் எல்லாமே, சோதனைகள் எல்லாமே செய்ய அங்கே போய் செட்டில் ஆயிட்டாங்க. ரெடி அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. அது ஒரு ஃபர்ஸ்ட் பாயிண்ட்.
அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, சரி இது வந்து இராணுவ ரீதியான முன்னெடுப்பாச்சே சார், மக்களை பத்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ரொம்ப முக்கியமான விஷயம். இந்திய அரசு வந்து அஸ்ஸாம் மற்றும் அந்த 7 நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்டுக்கும் தேவைக்கு அதிகமான அளவுல உணவுப் பொருட்கள் மற்றும் மருத்துவ வசதிகள் இந்த மாதிரி எல்லாத்தையுமே ஸ்டாக் வச்சுட்டாங்க, கொண்டு போய் சேர்த்துட்டாங்க. ஆல்ரெடி கொண்டு போய் சேர்த்தாச்சு. அஸ்ஸாம் கவர்மெண்ட்டுக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. அதாவது மத்திய உணவுத்துறை, உளவுத்துறையில உணவுத்துறை ஃபுட்டு அந்த மினிஸ்ட்ரி, ஃபுட் அண்ட் அக்ரிகல்ச்சர் மினிஸ்ட்ரியிலேருந்து ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கும். என்ன அப்படின்னா, இப்போ வர ஜூன் மாதம் மக்களுக்கெல்லாம் ரேஷன் கொடுப்பீங்க இல்லையா, அரிசியோ கோதுமையோ பருப்பு வகைகளோ எண்ணெய்களோ இதெல்லாம் கொடுக்குறீங்க இல்லையா, அது எல்லாத்தையுமே 3 மாதத்திற்கான ஜூன் ஜூலை ஆகஸ்ட் ஆக 3 மாசத்துக்கு வேண்டிய ரேஷன் உணவுப் பொருட்களை எல்லா மக்களுக்கும் யார் யாரெல்லாம் வாங்கிக்கிறாங்களோ ஒரே இதுவா கொடுத்துருங்க. ஜூன் மாசமே 3 மாசத்துக்கு தேவையான உணவுப் பொருட்களை கொடுத்து விடுங்கள், அதுக்கப்புறம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், அதுக்கப்புறமா என்னங்கிறத அப்புறமா பார்க்கலாம். ஸோ இது ஒரு முன்னெடுப்பு. அதனால என்ன பண்ணிருக்காங்கன்னா அஸ்ஸாம் கவர்மெண்ட் வந்து மற்ற கவர்மெண்ட்டுக்கெல்லாமும் சொல்லியாச்சு. ஏன்னா அஸ்ஸாம் தான் மெயின் அந்த இடத்துல, அங்க கொண்டு போய் வச்சாச்சு. எல்லா ஃபுட் கார்பரேஷன் ஆஃப் இந்தியா மூலமா எல்லாமே ரெடி பண்ணிட்டாங்க. இதை மாதிரி கொடுக்கறதுக்கு ரேஷன் கடையில கொடுக்கறதுக்கான முன்னேற்பாடையும் செஞ்சாச்சு. இதுக்கு அடுத்தது என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னாக்கா, இந்த உணவுப் பொருட்கள் அதுக்கப்புறம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா, இதை வந்து ஒரு நியூஸ்ல படிச்சேங்க. G+ news அப்படின்னு ஒரு நியூஸ் தளத்துல தான் இதை படித்தேன். எதேச்சும் ப்ரௌஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது ஆஹா படிக்கும்போது அதுல வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பல பேர் இந்த சோசியல் சயின்டிஸ்ட்னு சொல்லக்கூடியவங்களாம் இதை ரொம்ப பாராட்டியிருக்காங்க. நல்ல முன்னெடுப்பு, நல்ல முன்ஜாக்கிரதையாக இந்திய அரசு செய்யறாங்க, இது ஒரு நல்ல முன்னெடுப்பு அப்படிங்கிற மாதிரி அதை பாராட்டி பேசியிருக்காங்க. அதையும் படித்தேன். இது ஒரு குட் லாஜிஸ்டிக் டெசிஷன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ பாதுகாப்புக்கான ஏற்பாடுகள் எல்லாம் நடந்துகிட்டு வருது. பொதுமக்கள் எந்த விதத்திலையும் அவஸ்தைப்படக்கூடாது, கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுக்கான முன்னெடுப்புகளை செஞ்சுட்டாங்க. இதெல்லாமே என்ன அப்படின்னா அறிகுறிகள் என்னன்னா, போர் வந்துடும்னோ இல்லை இந்தியா தாக்கப்படுமோ அதுக்காக கிடையாது. இது எல்லாமே ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் தான். அந்த மாதிரி தான் நம்ம இதை பார்க்கணும். எதா இருந்தாலும் பதிலடி கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கும். அதை வந்து இப்ப பாகிஸ்தான்ல நடந்த இதுலயே நம்ம பார்த்துட்டோம். ஓகே, அது ஒரு முக்கியமான விஷயம். சரி, இதுக்கு அடுத்தது எந்த மாதிரி பார்க்கணும் அப்படின்னு, சைனாவும் பங்களாதேஷும் ஒன்னா சேர்ந்துக்கிட்டு இந்தியாவுக்கு எதிராக இந்த மாதிரி சில தகாத சில்மிஷங்களை முன்னெடுப்புகளை செய்கிறாங்க.
இதற்கு அவர்கள் கொடுக்கக்கூடிய விலை மிக மிக பெரியதாக இருக்கும். நினைச்சே பார்க்க முடியாத அளவுக்கு அவங்க வருத்தப்படுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒப்பீனியன் இல்லாமல் வந்துகிட்டு இருக்கு. ஸோ இதுதான் மிக மிக முக்கியமான விஷயம். இதில் எப்படி பார்க்கணும் அப்படின்னா, நம்ம இந்தியாவின் மேற்கு பகுதியில் பாகிஸ்தானை வச்சு நமக்கு தொந்தரவு கொடுக்கறது, இந்தியாவின் கிழக்கு பகுதியில் பங்களாதேஷை வச்சு நமக்கு தொந்தரவு கொடுக்குறது, இது ரெண்டு தொந்தரவு இருக்கு. இதுக்கு நடுவில் மூன்றாவது திசையிலிருந்து ஒன்று வரக்கூடும் அப்படிங்கிற, அது என்னன்னா தென் திசையிலிருந்து. தென் திசைனா எங்க சார் வரும்னா மால்டீவ்ஸா மொரிஷியஸா? இல்லை, அது ஒரு ஆப்பிரிக்க நாடு சார்ந்தது. அதை யார் முன்னெடுக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா துருக்கி முன்னெடுக்கிறது. அதை பற்றின டீட்டெயில்ஸை நான் வேற ஒரு வீடியோவில் சொல்கிறேன், ஏன்னா இதுவே ஆல்ரெடி ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. இதுக்கு நடுவில் நான் ஒரே ஒரு விஷயம் லாஸ்ட்டாக சொல்லிட்டு முடிச்சுக்கிறேன். அதை கூட ஒரு தனி வீடியோவை உங்க கூட ஷேர் பண்ணணும். ஜெய்சங்கரை பற்றி பல அவதூறுகள் பரப்பப்பட்டு வருகிறது. நமது வெளியுறவுத்துறை அமைச்சர் ராகுல் காந்தி இப்போ உடனே கொடு, எவ்வளவு ரஃபேல் விமானம் அடித்து வீழ்த்தப்பட்டது, அது இதெல்லாம் பேசி அதை பற்றி வெளியுறவுத்துறை செக்ரட்டரி செயலாளர் விக்ரம் மிஸ்ரி வந்து அவர் ஸ்போக்ஸ் பர்சன், அவர் சொல்லிட்டார், இந்த மாதிரி ஒன்றுமே எதுவுமே கொடுக்க முடியாது, எல்லாம் பாதுகாப்பு. அதை பற்றி நாஸ்டி கமெண்ட்ஸ் ஆயிரக்கணக்கில் வந்து. அது என்ன, ஜெய்சங்கருடைய விஷயம் என்ன, ஏது, ராகுல் காந்தி ஏன் பதட்டப்படுறார், இதெல்லாம் கொஞ்சம் அடுத்த இன்னொரு வீடியோவில் முடிஞ்சால் அந்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, ஸோ பல கருத்துக்களை இப்போ குறிப்பாக சைனா. ஆக மொத்தம் நமக்கு என்ன தெரிய வருதுன்னா, பங்களாதேஷ் வந்து அமெரிக்காவையும் ஃப்ரெண்டாக வச்சுக்கிறாங்க, சைனாவையும் ஃப்ரெண்டாக வச்சுக்கிறாங்க. இது யாரால வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த muhammad yunus தான். இதே 2009 பாகிஸ்தான் வந்து பல ஆயுதங்களை வந்து நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ஸ்ல இருக்கிற சில பிரிவினைவாத குழுக்களுக்கு அனுப்பின போது அதை தடுத்து நிறுத்தி எல்லாத்தையுமே வழிக்கு கொண்டு வந்தது வந்து ஷேக் ஹசீனா 2009. அவங்க இருந்த வரைக்கும் அமெரிக்காவையும் உள்ள விடல, சைனாவையும் உள்ள விடல. இப்ப அவங்க இந்த பார்ட்டியை பேன் பண்ணிட்டாங்க. mohammad yunus எல்லாரையும் வாங்க வாங்க வாங்கன்னு கூப்பிட்டு உள்ள கூப்பிட்டு சேர்த்துக்கிறார், வச்சுக்கிறார். ஸோ இதுதான் இப்போ லேட்டஸ்ட் டெவலப்மெண்ட் ஆயிட்டு இருக்கு. இது எந்த அளவுக்கு ஃபர்தராக எப்படி போகுது என்னங்கிறத தகவல் வரும்போது உங்க கூட ஷேர் பண்றேன். உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.